Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஒரு வசனத்தை தியானிக்கலாம். யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவருடைய கற்பனையை கை கொள்ளணும் கை கொள்ளணும்னு நிறைய பேர் ஜெபம் பண்றோம்ல. ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிற பேஸ் என்னன்னா, நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அன்பா இல்லைன்னா கற்பனையை கை கொள்ளவே வேணாம்னு சொல்றாரு. அதுதான் அதனுடைய அர்த்தம். அப்போ ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் தேவை, எக்ஸ்ட்ரா ஒரு குவாலிட்டி தேவை. என்னன்னா அவர் மேல அன்பா இருக்கணுமா. பாருங்க, ஆண்டவர் அன்போடு செய்த காரியங்களை தான் ஆண்டவர் விரும்புகிறார். கடமைக்காக செய்கிறத ஆண்டவர் விரும்பவே இல்லை. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியக்காரரே, ஊழியக்கார மனைவிகளே, நீங்க கடமைக்காக செஞ்சீங்கன்னா அந்த ஊழியம் எடுபடாது. அன்போடு செய்யுங்க, மன நிறைவோடு செய்யுங்க, உங்க நேசருக்காக செய்யுங்க, உங்களுடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்படுறதை நீங்க பார்க்க முடியும். இங்க ஆண்டவர் சொல்றாரு, என் கற்பனையை கை கொள்ளணும்னா என் மேல அன்பாயிரு, என் மேல அன்பா இருந்து நீ என் கற்பனையை கை கொண்டா நல்லா இருக்கும்ன்றதான் ஆண்டவர் அங்க சொல்றாரு. அப்போ ஆண்டவரிடத்துல நம்ம அன்பா இருப்போமா? நம்மளுடைய அன்பு எப்படி இருக்கிறது? தேவைக்காக பிடித்துக் கொள்கிற அன்பா, இல்ல உண்மையான ஆதித அன்பா? நிறைய பேரை பார்த்திருக்கீங்களா, ஏதாவது காரியம் ஆகணும்னா வந்து பேசுவாங்க. அவங்க காரியம் முடிஞ்சிச்சுன்னா நீங்க யாருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்ட அன்பை எதிர்பார்க்கல. நம்ம கிட்ட கள்ளங்கபடம் இல்லாத உண்மையான அன்பை அவர் எதிர்பார்க்கிறார். அவர் சொல்றாரு, நீ என் கற்பனையை கை கொள்ளணும்னு ஆசைப்படுற எல்லாம் கரெக்டு, ஆனா அது அன்போட கற்பனையை கை கொண்டனா எவ்வளவு நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறாருல. ஆனா அப்ப ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த அன்பை கொடுக்கலாம். அவரை நம்ம எல்லா காரியத்திலும் நமக்கு முன்பாக வைத்து அவரை அன்பு செலுத்தும் போது கர்த்தர் நம் காரியங்களையும் அவர் பார்த்துக் கொள்வார். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, உம்மிடத்துல நீங்க அன்பு ஆண்டவரை நாங்கள் அன்பு செலுத்த வேண்டும் என்று நீங்க எதிர்பார்க்கிறீங்க. உண்மையான அன்போடு உம்மை தேட கிருபை செய்யுங்க. உண்மையாய் உம்மை நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உண்மையாய் உங்களிடத்துல அன்பு செலுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, ஏதோ தேவைக்காக ஆண்டவரே, ஏதோ காரியத்திற்காக நாங்க நேசிக்கிற கூட்டமா இல்லாதபடிக்கு உண்மைக்காய் உண்மை உண்மையாய் ஆண்டவரே உமக்காய் எழும்பி நிற்கிற ஆண்டவரே, உண்மையாய் உமக்காய் நிற்கிற, உண்மையாய் உம்மை நேசிக்கிற அந்த இருதயத்தை நீங்க தாங்க ஆண்டவரே. எங்களுடைய இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமா இல்லாதபடிக்கு உம்முடைய அன்பினால நிரப்பப்பட்டு ஆண்டவரே உண்மையே நாங்கள் நேசிக்க, முழு மனதாய் நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை நேசித்து உம்முடைய கற்பனை கை கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரம் எங்களோட இருக்கட்டும் ஆண்டவரே. எத்தனையோ பேருக்கு நடுவுல ஆண்டவரே இரவுல தூக்கம் வராம ஆண்டவரே ஆண்டவரே கெட்ட கெட்ட கனவுகள் வந்து அவங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ, என் தேவன் இந்த நாளிலே ஒரு விடுதலை தருவீராக. நிம்மதியான ஒரு உறக்கத்தை தாங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. நீங்க எங்களோடு இருங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை ஆண்டவரே நாங்களை மகிமைப்படுத்துகிறது மட்டுமல்ல, உம்மை உண்மையாய் நேசிக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless.